கமல்ஹாசன் அவர்கள் வந்து உலக நாயகன் சொல்லிட்டு ஒரு பட்டம் இருக்குது, அது கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ரெண்டு பட்டம் பேர் வச்சு செல்லமாக கூப்பிடுவாங்க. அதாவது காதல் இளவரசன், காதல் மன்னன் சொல்லிட்டுலாம் கூப்பிடுவாங்க. இந்த உலக நாயகன் பட்டம் வந்து யார் கொடுத்தாருன்னு தெரியுங்களா? சில பேருக்கு தெரியும், ஆனால் சில பேருக்கு வந்து தெரியாது. ரெண்டாயிரத்தில் வந்து தெனாலி சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் வந்து தேவயானி, ஜோதிகா, ஜெயராம் முக்கியமானவங்களாம் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட டைரக்டர் வந்து கே எஸ் ரவிக்குமார். அவர் தாங்க வந்து இந்த உலக நாயகன் சொல்லிட்டு பட்டத்தை வந்து கமல் வந்து வச்சிருக்காரு. இந்த உலக நாயகன் சொல்லிட்டு அந்த பட்டம் இல்லாத முன்னாடி அவர் வந்து ரெண்டு வந்து சேர் பேர் வந்து செல்லமாக கூப்பிடுவாங்க. அதாவது காதல் இளவரசன், காதல் மன்னன் சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. உலக நாயகன் வந்து அந்த பட்டம் வைக்கிறதுக்கு முன்னாடி தெனாலி படம் வந்து அவருக்கு ரெண்டாயிரத்தில் வந்து வெளியானது. ஆனால் அந்த படம் நல்ல பேர் கிடச்சிது அவருக்கு. அந்த படத்துலேருந்து தான் அவர் வந்து உலக நாயகன் சொல்லிட்டு எல்லாம் கூப்பிட ஆரம்பித்தாங்க, உலக நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து செல்லமாக அவர் வந்து ஆண்டவர்னு கூட சில பேர் கூப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.